நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களை பத்தி இப்போ நடிகை ஆர்த்திகா அவர்கள் சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல அப்படி நடிகை ஆர்த்திகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல செம்பருத்தி அப்படின்ற சீரியல் மூலியமா மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கின நடிகர் கார்த்திக் அவர்கள் கம்பேக் கொடுத்த சீரியல் தான் கார்த்திகை தீபம். இந்த சீரியல்ல நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு ஜோடியா நடிகை ஆர்த்திகா அவர்கள் தான் தீபா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல் இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில ரீசெண்டா நடிகை ஆர்த்திகா அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல கார்த்திக் அவர்களை சீரியல்ல நாங்க சீரியஸா மட்டுமே பாத்துட்டு வரோம், அதே மாதிரிதான் அவர் செட்லையும் இருப்பாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆர்த்திகா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நீங்க சீரியல்ல பாக்குற கார்த்திக் ராஜ் வேற, அவரோட உண்மையான கேரக்டர் என்ற டோட்டலா வேற. அவர் ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன். இன்னும் சொல்ல போனா கார்த்திக் ராஜ் அவர்கள் செட்ல அதிகமா சிரிச்சுட்டே தான் இருப்பாரு. ஆனா அதெல்லாம் சீரியல்ல காட்ட முடியாது. சீரியல்ல பாக்குறத வச்சு அவரோட கேரக்டரை ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவரை மாதிரி ஒருத்தர் பாக்குறதே அபூர்வம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ கார்த்திக் ராஜ் அவர் ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஆர்த்திகா அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் கார்த்திகை தீபம் சீரியல் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பத்தியும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.